அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிக் தமிழ் சேனலில் மீண்டும் உங்களை தொடர்பு கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. நம் சேனலில் இதுவரை இணையாதவர்கள் இணைந்து கொள்ளுங்கள், பிறருக்கும் பகிருங்கள். நல்ல அமல்களில் நம் அனைவரையும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். நாம் ஏற்கனவே வறுமையின் சிறப்பை பற்றி பேசியிருந்தோம். அதில் பணக்காரர்களுக்கு ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே ஏழைகள் சொர்க்கம் நுழைவார்கள் என்றும், ஐநூறு வருடங்கள் என்பது மறுமையின் பாதி நாளாகும் என்றும் பார்த்தோம். அதனால் ஏழ்மைதான் சிறந்தது என்பதற்காக செல்வந்தராக இருக்கக்கூடாது என்பது இல்லை. பணம் இருந்தால் நரகத்திற்குத்தான் போவார் என்பதும் இல்லை. அதை கொண்டு தானம் தர்மம் செய்து சுவனத்திற்கும் செல்ல முடியும். தவறாக செலவு செய்து நரகத்திற்கும் செல்ல முடியும். பொதுவாகவே பணம் தீமையை அதிகம் தூண்டக்கூடியதாக இருக்கிறது. பல தீமைகளின் பிறப்பிடமாக இந்த பொருளாதாரம் இருப்பதால் தான் நபி அவர்கள் பணக்காரர்களை விட ஏழைகளை சிறப்பித்து பல ஹதீஸ்களில் கூறியுள்ளார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களோடு அமர்ந்திருக்கும்போது ஒரு பணக்கார மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் சென்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம், இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு தோழர்கள், இவர் பெண் கேட்டால் மணமுடித்து வைக்கவும், இவர் பரிந்துரைத்தால் அதை ஏற்கவும், இவர் பேசினால் அதை செவித்தாழ்த்து கேட்கவும் தகுதியான மனிதர் என்று கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் மௌனமாயிருந்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் முஸ்லிம்களில் ஒரு ஏழை மனிதர் சென்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களிடம், இவரை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். உடனே தோழர்கள், இவர் பெண் கேட்டால் மணமுடித்து வைக்கப்படாமலும், இவர் பரிந்துரைத்தால் அது ஏற்கப்படாமலும், இவர் பேசினால் செவித்தாழ்த்தப்படாமல் இருக்க இவர் தகுதியான மனிதர் என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பு சென்ற அவரை போன்ற வசதி படைத்தவர்கள் இந்த பூமி நிரம்ப இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் விட இந்த ஏழையே சிறந்தவர் என கூறினார்கள்.
நபி அவர்கள் பணக்காரர்கள் இந்த உலகம் நிரம்ப இருப்பதை விட ஈமானோடு வாழக்கூடிய ஒரு ஏழை மனிதன் சிறந்தவன் என்று கூறினார்கள். இது புகாரியில் ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. ஆதலால் அன்பானவர்களே, ஏழ்மையை வெறுப்போமேயானால், முசீபத்து என்று நினைப்போமேயானால், நபி அவர்களும் சஹாபாக்களும் ஏழ்மையில் வாழ்ந்துள்ளார்களே. இன்ஷா அல்லாஹ் ஏழ்மை என்பது முசீபத்தா என்பதை அடுத்த நாட்களில் பார்ப்போம். நம்மோடு தொடர்ந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.